வெளியா சுயே ஒரு பராமலத்தை எடுத்து முப்பத்தி அஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்கினாரல சார் வாங்கினாரா அப்போ ஒரு மாதம் சொத்து ஒரு சொன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கள கட்டமைப்பை உருவாக்குவோம் தன்னை தேடி பாஜகவே நாளைக்கு எடப்பாடியை நம்ப முடியாம நம்மளை தேடி வருவாங்க எப்படி வருவாங்க இதே எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி தான் நாளைய பாரத பிரதமர்னு சொல்லி மானையெல்லாம் போட்டு பக்கத்தில் உட்காந்துருந்து நிகழ்வுகள்லாம் நீங்கள் நீங்க மறந்துருக்க மாட்டேங்க அதுவே ரெண்டு வாரம் கழிச்சு என்ன சொன்னார் பாஜக கூட கூட்டணியில் ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னாரு திரும்பி இன்னைக்கு போய் உட்காந்துட்டு இருக்காரு நாளைக்கு வெளியில போயிருவாரு அவர் வந்து உள்ளாட்சி நல்லா புரிஞ்சிருக்காங்க அவர் ரெட்டை சின்னத்துக்காக தான் இன்னைக்கு போய் பாஜக கூட சீன் போடுறாரு சார் அவருக்கு தேவை ரெட்டை சின்னம் இந்த ரெட்டை சின்ன இல்லைன்னா சார் என்னன்னா ரெட்டை சின்ன இல்லாம ஒரு பழத்தை பலாப்பழத்தை தூக்கிட்டு போய் நிக்கலையா எங்கள் ஊரில் சக்கை பழம் பாங்க அதனால் தான் வந்துட்டு சக்கை தூக்கிட்டு போய் நிற்கலையா சொல்லுங்க பார்ப்போம் உங்களுக்கு இப்போ நம்பிக்கையில ரெட்டலையபுள் அரௌண்ட்டாக நம்பிக்கையே ஒரு பொதுமில் அவ்வளோ தான் முடிஞ்சுச்சு நூறு சதவீதம் நூறு சதவீதம் சொல்கிறேன் சின்ன முடக்க படம் படும் படம் படம் நூறு சதவீதம் படம் சரிம்போது பாஜக கூட்டணி அமைச்சாரே கை தூக்கி காமிச்சு போயிட்டேன் அப்புறம் சின்ன முடங்க படம் எப்படி அண்ணா திமுக பாஜக கூட்டணி அதனால் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போல் நாங்கள் இப்போ எடப்பாடி பழனி சாமிக்கு சின்னத்தை கொடுக்கறேன்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கன்னா பாஜகவும் படுதோல்விக்கு போயிடும் எடப்பாடி பழனிசாமி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் டெபாசிட் கலிடுவார் நல்ல புரிஞ்சுக்கோ படுமோசமான சூழ்நிலை தள்ளப்பட்டுருவாங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாரத பிரதமர் மோடிக்கான தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கான தேர்தல் இங்கே மக்கள் ரொம்ப தெளிவாக ஓட்டுப்படுவாங்க இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாதுன்றீங்க நூறு சதவீதம் ஓபிஎஸ்ங்கிற ஒரு மூன்றெழுத்து இல்லாமல் இந்த அதிமுக ஆக ஆட்சி வராது கட்சியை நடத்த முடியாது சார்